சொல்லுங்க, எப்படி சுற்றுலா பயணிகள் நல்லா?
சுற்றுலா பயணிகள் அந்த லீவு நாள் கொஞ்சம் மற்றபடி ஒன்று ரெண்டு.
குறைவு. கொஞ்சம் வரும். ஒன்று ரெண்டு வரும் இல்லையா?
லவ் ஜோடி.
லவ் ஜோடி.
வந்துட்டு இருப்பாங்க.
ஓ, லவ் ஜோடிகள் வந்து தொந்தரவு ஏதாவது பண்ணுவாங்களா உங்களை?
இல்லை.
சில ஆட்கள் சில ஆட்கள் பைசா தராத ஓடுது.
அந்த மாதிரி தொந்தரவு இல்லை. அந்த மாதிரி.
அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
இல்லை, சரி. வறுமையில் உள்ள ஆளுக்கு கூட வராது இல்லையா?
வருவாங்க.
வந்தாலும்?
வந்தாலும் நாங்க அப்படி உள்ள ஆட்கள் வந்தால் ஒரு காப்பி அல்லைங்க டீ நாங்க கொடுத்து விட்டுருவோம்.
சும்மா கொடுத்துருவீங்க?
அந்த மாதிரியே.
அப்படி ஆளை பார்த்தாலும் தெரியும்.
ஆமா.
இல்லையா?
நமக்கு தெரியும்.
அதுக்கெல்லாம் காசு வாங்காத கொடுத்துருவீங்க?
ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
சரி, அப்போ சிறப்பாக ஒரு பாட்டு பாடுங்க, நாலு வரி எம்ஜிஆருடைய தத்துவ பாட்டு.
பாட்டா?
ஆமா ஆமா.
என்ன செல்ல.
ஆமா, என்னன்னா எம்ஜிஆருடைய பாட்டு இருக்கு இல்லையா, உழைத்து வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அது நல்ல பொருத்தமான பாட்டு.
அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. அண்ணா.